என்ன மண்டையும் கொண்டே இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? நாத்தனா மகன் இன்னைக்கு பால் காய்ச்சது. அதனால நாத்தனா வெள்ளனை எந்திரிக்கன்ட்டு நாலு மணிக்கு எழுப்பி விட்டுருச்சு. சரின்னு எந்திரிச்சிட்டு நம்ம தினமும் வெள்ளனா நாலு மணிக்கு எந்திரிக்கிறவங்க இப்போ கொஞ்சம் கை முடியலன்னு ஒரு வாரமாக ரெஸ்ட்டில் இருக்கேன் பார்த்துங்க. அதனால கொஞ்சம் லேட்டாக எந்திரிப்பேன். இன்னைக்கு பால் காய்ச்சன்னு வேகமாக எந்திரித்தானுச்சு. வேகமாக எந்திரிச்சிட்டு கிளம்பி கிளம்பி பால் காய்ச்சறதுக்காக கிளம்பிட்டு இருக்குங்க. இந்தா பால் காய்ச்சக்கு உப்பு பாக்கெட்டு, மஞ்சள் பொடி, பட்டை வத்தை, ஐயா கொட்டுதே, பட்டை வத்தை, அரிசி எல்லாம் எடுத்துக்கிட்டு பால் காய்ச்சி கொண்டுக்கிட்டு கிளம்பிட்டேன். இது இது அரிசி என்ன கொஞ்சமாக இருக்குக்காண்டி யாரும் கமெண்ட்ல கேட்கக்கூடாது. அது அரிசி அஞ்சு கிலோ பை தூக்கியிருக்கேன். ஆனால் கையை தூக்க முடியல, கை வலிக்குது. எதையும் ஊண்டி கூட எந்திரிக்க கூடாதுன்னு இருக்கார் டாக்டர். அதனால அது அதுக்கு ரிஸ்க் எடுத்துக்கிட்டு அப்படின்னு தான் ஒரு பையில கட்டுறேன். இதெல்லாம் கொண்டுக்கிட்டு போகிறது வழக்கம் புதுசாக பால் காய்ச்சறவங்களுக்கு. அதே புதுசாக இப்போத்தான் கல்யாணம் முடிச்சு புதுசாக குடித்தனம் போகுது அந்த பிள்ளை நல்லபடியாக இருக்கணும்னு எல்லாரும் என் மருமக நல்லா இருக்கணும்னு வாழ்த்துங்க. நானும் உங்களோட சேர்ந்து வாழ்த்திட்டு பாலை காய்ச்சிட்டு பாத்திரம் பண்டத்தெல்லாம் அள்ளி அங்கே போய் கவுத்திட்டு வரோம். லைக்கை பண்ணுங்க. இந்த வாரத்தை இந்த வாரே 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 ஏ நாத்தனா கத்துது, அடி எப்போது முடியும் எப்படி நேரம் வீடியோ எடுப்பேன். இந்த வாரே வாரே.